நம்ம இன்றைக்கி TNEA கவுன்சிலிங்கில் வந்து பார்த்திங்கன்னா போன வருஷம் கட் ஆஃப் ஒவ்வொரு காலேஜிலும் என்னென்ன பார்க்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக மொபைல் மூலிமா பார்க்கலாம். இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம வந்து மொபைல் ஃபோனில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எப்படி டைப் பண்ணி எப்படி உள்ளே போய் பார்க்குறதுன்ற ஒரு வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து TNEAன்னு டைப் பண்ணிக்கோங்க கூகுளில் போய்ட்டு. அதுக்கப்புறம் உள்ள TNEAன்னு ஒன்று இருக்கும், அது கிளிக் பண்ணிங்கன்னா உள்ளே போகும். அது உள்ளே போனதுக்கப்புறம் அந்த பிளாக் கலரில் கோடு இருக்குல்ல, அதில் உள்ளே போனீங்கன்னா கட் ஆஃப் மார்க்னு இருக்கும். அந்த கட் ஆஃப் மார்க் கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நான் ரோபோ இல்லைன்ற ஒரு வார்த்தை இருக்கும். அதை டிக் பண்ணிவிட்டு ப்ராசஸ் கொடுத்தீங்கன்னா அது திரும்ப உள்ளே போகும். உங்களுக்கு உள்ளே போனதுக்கப்புறம் all branches, all district, all காலேஜஸ்ன்னு இருக்கும். இதில் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஆல் கோர்சஸ் பார்த்தீங்கன்னா என்னென்ன கோர்ஸ் இருக்குன்னு அதில் வரும். உங்களுக்கு பர்டிகுலராக ஒரு கோர்ஸ் வேணால் அதை டிக் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ஒரு டைம் சாய்ஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அது தேவையில்லை எல்லாமே நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா எல்லா ஆல் கோர்ஸ் பிரான்ச்சஸ் போட்டு அப்புறம் ஆல் டிஸ்ட்ரிக்னு வரும். அந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து ஒரு பர்டிகுலர் டிஸ்ட்ரிக் மட்டும் பார்த்தீங்கன்னா போதும். ஏன்னா எல்லா டிஸ்ட்ரிக் பார்த்தீங்கன்னா நிறையா வரும் உங்களுக்கு. அப்படி நீங்கள் பார்க்குறப்போ உங்களுக்கு அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்க எல்லா காலேஜோடைய என்னென்ன காலேஜில் last year என்னென்ன கட் ஆஃப்ன்றதை ஈஸியாக பார்க்கலாம் உங்களுக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 20-30 பேஜஸ் இருக்கும் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும். அதாவது சென்னை, கோயம்புத்தூர்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா காலேஜஸ் இருக்குது. அதனால் நீங்கள் ஒரு பர்டிகுலர் காலேஜ் பார்க்கணுன்னா கூட நீங்கள் பார்க்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா சென்னையில் இந்த ஒரு பர்டிகுலர் காலேஜ் மட்டும் நம்ம சாய்ஸ் பண்ணுறோம்னா அந்த காலேஜோட cut off last year cut off என்னென்னு பார்த்துட்டு அது உங்களுக்கு எந்தெந்த கோர்ஸுக்கு என்னென்ன கட் ஆஃப்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அந்த காலேஜ் வந்து டிக் பண்ணிக்கலாம். நான் உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து JPR college, சென்னையில் உள்ள JPR college தான் டிக் பண்ண போகிறேன். இது நம்ம டிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த காலேஜில் உள்ள சர்ச் கொடுத்தோம்னா அந்த காலேஜில் லாஸ்ட் இயரில் வந்து BC, OBC, OC, MBC இந்த மாதிரி ஒவ்வொரு கேஸ்ட் வைஸாக என்ன கட் ஆஃபில் last year close ஆகிருக்குன்னு தெரியும். இதேமாதிரி நீங்கள் எந்த காலேஜ் வேணுமோ பார்த்துக்கலாம். இது நீங்கள் வீட்டிலேருந்தே ஒரு டைம் நீங்கள் ஆன்லைனில் உங்களுடைய சாய்ஸ் ஃபில்லிங் கொடுக்கறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.